குருவடி சரணம், திருவடி சரணம். குரு அநாதிநாதர் சித்தர் திருவடிகள் சரணம். குரு முருகப்பெருமான் திருவடிகள் சரணம். குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை. என் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் இளைஞர்களுக்கும் என் அன்பான பிரம்மஞான ஆத்ம வணக்கங்கள். நிறைய பேர் கல்வியுடைய முக்கியத்துவமே இன்னைக்கு தெரியாம போயிட்டு இருக்கு. மற்ற நாடுகள் நம்ம நாட்டை பார்த்து, குறிப்பா தமிழ்நாடை பார்த்து ரொம்ப பொறாமப்பட்டதெல்லாம் இருக்கு. ஏன்னா அவ்வளோ அறிவுலையும் ஞானத்திலையும் கல்வியிலையும் தலை சிறந்தவர்களாக நம்ம இருந்தோம். இன்னைக்கு இந்த செல்போனு, லேப்டாப்பு, வீடியோ கேம்ஸ்னு நம்ம இளைஞர்களும் மாணவர்களும் அதை நோக்கி போறாங்க. அது எந்த அளவுக்கு ஆக்கப்பூர்வமோ அந்த அளவுக்கு அழியக்கூடிய ஒரு விஷயம். நிறைய புத்தகங்கள்லாம் நம்மளுடைய முன்னோடிகள் வாசிச்சாங்க. அப்ப அந்த புத்தகங்கள் படிக்கும்போது நம்மளுடைய மூளையுடைய செயல்திறன் என்ன ஆகும்னா பல மடங்கு அதிகரிக்கும். குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா, ஒரு புத்தகம் படிக்கிறீங்கன்னா இயற்கையாகவே அந்த புத்தகத்துல குறிப்பிட்ட ஒரு கதையை படிக்கிறோம்னா அந்த கதை என்ன செய்யும், நம்ம மூளை ஒரு உருவகப்படுத்தி அதை ஒரு வீடியோ மாதிரி உங்களுக்கு ஒரு இமேஜா கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த மாதிரியான காலங்கள் மாறி இன்னைக்கு எல்லாமே யூடியூபு, கூகுளு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு இப்படி போகும்போது உங்களுக்கு அந்த மூளை அதை உருவாக்கக்கூடிய அந்த தன்மையை கொஞ்சம் கொஞ்சமா இழந்துகிட்டு இருக்கு. அப்ப என்ன ஆகும் அப்படிங்கும்போது உங்களுடைய மூளையுடைய செயல்திறன் அப்படிங்கிறது குறையுது. அப்ப எந்த அளவுக்கு நீங்க புத்தகங்கள் படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மூளை செயல்திறன், அறிவாற்றல்ங்கிறது பிறகும். அப்ப நீங்க அந்த செல்போன்ல பார்க்கும்போது அதுலயே வீடியோ வந்துடுறதுனால அந்த மூளை என்ன செய்யும், அந்த உருவகத்தன்மை உங்களுக்கு அந்த ஒரு இமேஜினேஷனை, அதை சார்ந்த ஒரு சில உருவகத்தை அது வெளிப்படுத்துறதுக்கு படிப்படியா குறைஞ்சு ஒரு காலகட்டத்துக்கு மேல அது தன்னை இழந்து போயிடும். அதனாலதான் இன்னைக்கு நிறைய பேருக்கு மறதி, கோபம், மக்கர் பண்ணி எக்ஸாம் எழுதுறதுல ஒண்ணுமே கிடையாது. அதை அனுபவிச்சு ருசிச்சு ரசிச்சு படிங்க. புத்தகம்ங்கிறது ஒரு சிறந்த நண்பன். ஒவ்வொருவரையும் இங்கு உருவாக்குவது கல்விதான். நீங்க எப்பேற்பட்ட இடத்துலேருந்து வந்திருக்கலாம், ஏழ்மையால இருந்திருக்கலாம், வறுமையில இருந்திருக்கலாம். ஆனா உங்களுடைய கல்வியும் உங்களுடைய புத்தக அறிவும் உங்களுடைய அறிவாற்றலும் உங்களை கோபுரத்தின் உச்சிக்கே கொண்டு போய் உட்கார வைக்கும். கல்வியை பிடிச்சு படிங்க, புத்தகத்தை விரும்பி படிங்க. கல்வி மட்டும்தான் உங்களை உயர்த்துங்கிறத மறந்துடாதீங்க. போருக்கு போய் எதிரியை வந்து அந்த எதிரி படையை வீழ்த்துவது தான் வெற்றி. அப்போ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மாயையை நீங்கள் வீழ்த்தி வெற்றி அடையுங்கள். வாழ்க்கையில் முன்னேற்றம் கண்டிப்பா கிடைக்கும்.